J.Deeba அணியின் மாநில பொதுக்குழு கூட்டம் சேலத்தில் ரெட்டிப்பட்டி பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பேரவையின் பொதுச் செயலாளர் ஜெ. தீபா செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் மரணம் தொடர்பான சர்ச்சைகள் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், விசாரணைக்கு சசிகலா தரப்பினர் அழுத்தம் கொடுக்க நேரிடும், அதையும் மீறித்தான் விசாரணை ஆணையம் செயல்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். தங்களது இயக்கம் அதிமுகவை சார்ந்த இயக்கம், அதிமுகவுடன் இணைந்து செயல்படுவது தொடர்பாக நிர்வாகிகளிடம் கருத்து கேட்டு முடிவெடுக்கப்பட உள்ளதாக தெரிவித்த அவர், தங்களுடைய விருப்பம் அதிமுகவுடன் இணைந்து செயல்படுவதுதான் என தெரிவித்தார்.
திருவாரூர்ல நான் போட்டியிடலைன்னு திட்டவட்டமாக சொல்லிட்டேன். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல்களை மனதில் வைத்துக்கொண்டு எல்லா முடிவுகளும் எடுக்கப்படும். இப்போ இப்போ அதுவே சர்ச்சையில் இருக்க அந்த தேர்தல் நடக்குமான்னு கூட தெரியலை. அப்படி நடந்தாலும் கூட அதில் போட்டியிடுறதா இல்லை. அதற்கான தீர்வு இது கிடையாது. நான் வந்து கடந்த இரண்டு ஆண்டுகளாக சொல்கிறது என்னன்னா, சிபிஐ விசாரணை பண்ணுறது தான் சரியாக இருக்கும். இப்போ இந்த கமிஷன் முடியிற வரைக்கும் அது சாத்தியம் கிடையாது. ஸோ இந்த கமிஷனை வைத்து எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு கருத்துக்களை சொல்லி வராங்க. அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, இல்லை அதிகாரத்தில் இருந்த ஆஃபீஸர்ஸாக இருந்தாலும் அவர்களுக்கு தெரிந்த உண்மைகளை அந்த கமிஷனில் தெரிவிக்கணும். அதுதான் முறை.
புதிய தலைமுறை சந்திச்சு ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி வந்து அவருடைய வந்து பால்ல வந்து
ஆமாம், அப்படி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அதுதான் சொல்கிறேன். இது மாதிரி ஆளாளுக்கு தனித்தனியாக பேட்டிகள் கொடுக்கறதோ இல்லை வெறும் விளம்பரத்துக்காக இதை சொல்கிறதோ சரி கிடையாது. யார்கிட்ட என்ன தகவல் இருந்தாலும் இப்போதைக்கு ஆறுமுகசாமி கமிஷனில் அவங்க அதோடைய முழு விவரங்களை ஆதாரங்களோட சமர்ப்பிக்கிறது தான் முறை.
விசாரணை கமிஷன்
கமிஷனில் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதில் நிறைய இடையூறுகள் இருக்குது, அதில் வந்து நிறைய தலையீடுகள் இருக்கும். சசிகலா தரப்பிலேருந்து அதிகமாக அழுத்தங்கள் கொடுக்கப்படும். அதையும் மீறி அந்த கமிஷன் செயல்பட்டுட்டு தான் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், யார்கிட்ட என்ன ஆதாரம் இருந்தாலும் என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் அங்கே போய் முறையாக அது விளக்கம் கொடுக்கறது நல்லது.
கட்சி இணைப்பு தொடர்பாக உங்ககிட்ட ஏதாவது வலியுறுத்திருக்காங்க? கட்சி இணைப்பு அதிமுக வந்து பிரிஞ்சு எல்லாம் ஒன்- ஒன்றிணைக்கக்கூடிய கட்சி உங்ககிட்ட அதாவது அணுகிருக்காங்க.
இல்லை, அதுக்காக கருத்து கேட்பு கூட்டம் தான் இது முக்கியமாக. அடுத்த கட்டம் என்னன்னா, அடுத்த கட்டம் எல்லாருடைய மனதிலும் இருக்கக்கூடிய எண்ணங்கள் என்னன்னா, நம்ம ஆரம்பித்தது அதிமுக தொண்டர்களுக்காக தான், அவர்களுக்காக தான் இந்த இயக்கம். இது அதிமுகவை சார்ந்த இயக்கம் தான், அதில் சந்தேகமே இல்லை. நான் ஆரம்பத்துலேருந்து இன்னி வரைக்கும் அதில் நான் தெளிவாக தான் இருக்கேன் அந்த ஸ்டாண்டில். அதனால் எல்லாருடைய கருத்துக்களும் அதுவாக தான் இருக்கும். அதை ஆதாரப்பூர்வமாக அந்த கருத்துக்களை சேகரித்து அந்த முடிவுகளை எடுக்கப்படும்.
நீங்க என்ன விரும்புறீங்க?
நாங்கள் அதிமுகவோட இணைந்து செயல்பட தான் விரும்புகிறோம்.
நீங்க அவங்ககிட்ட பேசணும் என்ன விரும்புறீங்க?
அவங்க உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்த எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, முதல்ல முதல் கட்டமாக இங்கே உள்ள எல்லாருடைய தொண்டர்கள், உறுப்பினர்கள் எல்லாருடைய கருத்துகளும் தெரிஞ்சுக்கணும். ஒருமித்த கருத்து என்னவோ அதுதான் நம்ம செய் பின்பற்றுவோம்.
அப்படியே அவங்க இணைஞ்சு
ஒருமித்த கருத்து இதுவாக தான் இருக்குங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரிந்தது தான்.
அமமுகவும் இணைக்கணும்னு சொல்லி விருப்பப்படுறாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அவங்களையும் அவங்க தொண்டர்களையும் இணைக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அப்படி இருக்கு சசிகலா குடும்பத்தையும் ஒண்ணு வந்தாங்கன்னு சொல்லி
இல்லை, அவங்க அவங்க இணைவதற்கான வாய்ப்பே கிடையாது. அதிமுகவோட மூத்த நிர்வாகிகள் எல்லாம் தொடர்ந்து ஒரு இரண்டு மாத காலமாக அளித்து வரும் தனித்தனி பேட்டிகள், பிரத்யேக பேட்டிகள், இல்லை வேறு ஏதாவது சந்தர்ப்பங்களில் கூட அவங்க ரொம்ப தெளிவாக அவங்கள இணைக்க போகிறது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் மூத்த அமைச்சர்கள் எல்லாம் சசிகலா அவர்கள் மீது சந்தேகங்களை இவ்வளவு தெளிவாக அந்த மரணம் தொடர்பாக சொல்லும்போது அதற்கான சாத்தியமே இல்லை என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
அந்த நிலைப்பாடை வரவேற்கிறீங்க.
எந்த நிலைப்பாடு?
அதாவது டிடிவி குடும்பத்திலே ஒன்று வர முடியும்.
அவர்களை சேர்க்க மாட்டோம்னு அதிமுக இதுவரைக்கும் உறுதி சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம அதை ஏற்றுக்கொள்ளலாம். நிச்சயமா சேர்க்க மாட்டார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன்.